Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யாத்ராகமம் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். அன்பு தேவ பிள்ளையே, அருமையான வேளையிலும் என்னோட கூட யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம வாழ்க்கையில யதார்த்தமா பார்க்கும்போது யாருமே அற்ற நிலைகள் அநேக நேரம் வரும். யோசித்து பாருங்க, அநேக பெரிய பெரிய அந்த நீங்க எந்த காரியம் செய்தாலும், எந்த பிசினஸ் பண்றவங்க, தொழிலதிபர்கள், படிச்சு முன்னேறி வந்தவங்க, அநேக காரியத்துல சின்ன வயசுல இருந்தே யாருக்கும் சப்போர்ட்டும் இல்லாம, எப்படின்னா சின்ன ஒரு கூலி வேலை பார்த்து முன்னேறி அந்த துறையில பிஹெச்டி முடிச்சவங்க, அந்த துறையில டாக்டரேட் எடுத்தவங்க அநேக பேர் இருக்காங்க. தேவ பிள்ளைகளே, சிலவங்க அம்மா அம்மா அப்பா நல்ல வசதியா எஜுகேட்டடா இருப்பாங்க. அது நிமித்தம் முன்னால வந்தவங்களும் இருக்கிறாங்க, வராம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சரியா? ஆனா இந்த நாட்களை யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் அவர் என்ன வசனத்தை நம்மளோட பேசுறாரு? உன்னோட எப்படி உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். அன்பு தேவப்பிள்ளையே, நம்மோட கூட ஆண்டவர் இருந்தா பயங்கரமான காரியங்களை நம்ம செய்வோம். மனுஷர் நம்மளோட கூட இருந்தா ஒரு லிமிட் தான் வருவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நான் உங்க கூட இருப்பேன், அவச அந்த கடைசி வரை இருப்பேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்ல நம்ப முடியாது தேவ பிள்ளைகளே. நூத்துக்கு தொண்ணூறு நம்ப வேண்டாம், ஒருவேளை பத்து பர்சன்டேஜ் இருபது நிமிஷம் பர்சன்டேஜ் நம்பலாம். ஆனா தேவன் நம்ம கூட இருந்தார்னா நம்ம பயங்கரமான காரியங்களை செய்வோம். இந்த உலகத்துல சொல்லுவாங்களே, ஆஹ் பெரிய பெரிய காரியங்களை செய்யணும்னா நம்ம பெரிய பெரிய காரியங்களுக்கு நம்ம பெரிய பெரிய ஆளா இருந்தா தான் அதை செய்ய முடியும். ஆனா நம்ம எளிமையான எளிமையை அந்த எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்ம எளிமையானவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் நம்மளை கொண்டு செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். பாருங்க, சில மனிதர்கள்லாம் தற்கொலைக்கு நேரா நேராக போவாங்க. இப்படி சாகிறது இனி வழியே இல்லை. ஆனா அவங்க பேக்ரவுண்டை பாத்தீங்கன்னா அதிக சொத்துக்கள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். அவனை ஏன் அவங்க தற்கொலைக்கு நேரா போறாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல மனைவியால பிரச்சனை, புருஷனால பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பெற்றோரால பிரச்சனை. அப்படி இந்த குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாம இருந்த உடனே அவங்க என்ன நேர தற்கொலைக்கு நேரா போறாங்க. ஒரு பிசினஸ் நம்ம லாஸ் ஆயிட்டு தோத்துட்டோம் அந்த இதுலன்னு சொன்னா உடனே நேரா ஸ்ட்ரெயிட்டா என்ன செய்யறாங்க, தற்கொலைக்கு நேரா செல்லுறாங்க. இதே பிள்ளை, ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்ம உன் கூட இருந்து நான் செய்யற காரியம் பயங்கரமா இருக்குன்னு சொல்ல சொல்லுகிற ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்ம கூட இருக்கிறவரு பயங்கரமா செய்கிறாரு. இந்த உலகத்துல மா- மாமிசமான அநேக காரியங்களை நேசித்து போற ஜனங்கள் லாஸ்ட்ல கடைசி வர அவனுடைய வாழ்க்கை நரகத்துக்கு எதுவா போகிற தேவ பிள்ளைகளே. ஆனா ஆண்டவருக்கு கூட ஆண்டவரை பற்றி கொண்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற கரம் என்னன்னா பயங்கரமா இருக்கு. நானா என்னுடைய வாழ்க்கையில நானா இதை செய்கிறேன், நானா இதுக்கெல்லாம் செட் ஆகி சொல்லுவாங்களே, நான்லாம் இது செட் ஆகுது என்னுடைய லைஃப்ல, இதெல்லாம் என் வாழ்க்கையிலே நடக்கவே நடக்காது அப்படி சொல்லுவாங்க. எத்தனையோ பிள்ளைங்க டென்த்ல பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிருவேன்னு நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்வாரு, பாஸ் ஆக்கி விட்டுருவாரு. அப்படியே டுவெல்த்து போவாங்க, காலேஜ் போவாங்க, அதை முடிச்சு அடுத்த டிகிரி படிப்பாங்க. அதுக்கு மேல அதுக்கு மேல எத்தனை எத்தனையோ பிள்ளைகளை பாத்தீங்கன்னா தேவ பிள்ளைகளை அவங்க செய்யறத பார்க்கும்போது அவங்களே சொல்லுவாங்க, இந்த நிலைமைக்கு வர காரணம் நாங்கள் அல்ல. அதான் ஒரு பாட்டு கூட ஒரு தேவ பிள்ளை பாடியிருக்கிறாரு, கிருப கிருபன்னு. கிருபனா என்ன தேவ பிள்ளைகளே? யோசிச்சு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவரை தேடுகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் அனுதினம் போஷித்து அவருக்கு இரக்கத்தினாலும் கிருபையினாலும் மூடி மறைக்கிறார். அவர் கிருபைக்குள்ளனா அவர் அடைக்கிறது என்னன்னா, தாவீது ராஜா சொல்றாரு வேதத்துல பைபிள்ல, ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் என்னை மூடும். என்னன்னா ஆண்டவரு கிருபை, அவருக்கு கிருபைன்னா தகுதி இல்லாதவர்களுக்கு. நான் சொல்லுவாங்களே, இந்த மார்க்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இந்த காலேஜில் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்ஸையும் பெஸ்டான ஒரு காலேஜில் கொண்டு சேர்க்கிற ஆண்டவரால் முடியும். பெஸ்டா அந்த மனுஷனை மாற்ற சொல்லுவாங்களே, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற ஆண்டவர். ஆண்டவர் சொன்னாரு, நம்ம சரீரம் செத்து போய் இருந்தாலும் அந்த செத்து போன சரீரத்தையும் உயிர்ப்பிக்க முடியும் ஆண்டவரால் முடியும். இது அநேக புரிஞ்சுடுங்க. நான் இடையில ஒரு காரியம் கேள்விப்பட்டேன். ஒரு மனைவி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, மெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க ஜிஹெச்ல. அப்போ அந்த மனைவி என்ன செய்யறாங்கன்னா, டாக்டர் சொல்லிட்டாங்க இன்னும் ஒரு பத்து இருபது நிமிஷத்துல அவர் இறந்து போயிருவாருன்னு. உடனே அந்த மனைவி அந்த ஹஸ்பண்டுக்கு அந்த பெட்ல வந்து ஹஸ்பண்டுக்கு பக்கத்துல கால் மாட்டுல அப்படியே முழங்கால் படியிட்டு ஏசப்பான்னு சொல்லி கதறி ஜெபிக்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஜீவன் எப்படி இருக்கு, போகவே இல்லை, திரும்ப ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இவ்வளவு பயங்கரமான காரியம். ஏன்னா முழங்கால் முட்டி போட்டு ஜெபித்தா எவ்வளவு பெரிய காரியங்கள் ஆண்டவர் நமக்காக செய்ய வல்லவரா இருக்கார். ஏன்னா அவர் செங்கடலை இரண்டாக பிளக்கிறவர், யோர்தானை பின்னிட செய்கிற தேவன், எரிகோ கோட்டை இடிந்து விழ பண்ணுகிற தேவன். தேவ பிள்ளை, ஆண்டவரை மட்டும் நீங்க நம்பி நீங்க பின்னால வந்தீங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் என்னன்னா தூக்கமே இல்லை. எத்தனை எவ்வளவு ரூபா செலவு பண்ணாலும் மெடிசனை எவ்வளவு எடுத்தாலும் தூக்கம் இல்லையா, உனக்கு சமாதானமான தூக்கம், சந்தோஷம் இல்லையா, சமாதானம் சந்தோஷம், வீட்டுல சமாதானமா சந்தோஷம், நீடித்த பொறுமை, தயவு எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த உலகத்துல இந்த உலகத்துல என்ன சொல்லுவாங்க, என்ன பிரதர் என்ன சந்தோஷம் இருக்கு, ஏதோ ரெண்டு சீரியலை பார்த்தோமா, ரெண்டு படத்தை பார்த்தோமா, நம்ம செல்ல நோண்டி பார்த்தோம்னா கொஞ்சம் கேம்ஸ் இருக்கும். சின்ன வாலிப பிள்ளைங்க சொல்றாங்க கேம்ஸ் இருக்கும், அதை விளையாண்டுட்டு போனா நம்ம நிம்மதியா இருக்கலாம், நல்லா தூக்கம் வரணும். எப்படி தூக்கம் வரும்னு நினைக்கிறீங்க?
தூக்கம் யாருக்குமே வராதுங்க. ஏன்னா தூக்கம் வந்து உள்ள உள்ள தூங்கம், நம்ம என்ன கண்ணு மூடுவோம், உள்ள நம்ம இருதயம் தூங்கவே செய்யாது. ஏன்னா அவ்வளோ பாவமான சிந்தனைகள். நமக்கு நைட்டு கிடந்து தூங்கினோம்னா உறங்கினால் அந்த உறக்கம் நல்ல நித்திரையான நல்ல நித்திரையான உறக்கம் வரும்னு யோசிக்கிறீங்களா? தேவ நீங்க சமாதானமாக சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் தூங்கணும்னா ஆண்டவருக்கு இரக்கமும் கிருபையும் தயவும் உங்களுக்கு நூத்துக்கு நூறு வேணும். ஏன்னா ஆண்டவர் அன்பில்லாதவன் தேவனை அறியான்னு சொல்லிட்டார். நம்ம அன்பு உள்ள பிள்ளைகளா இருந்தா நம்ம எட்டு மணிக்கு அம்மா அப்பா எட்டு மணிக்கு எல்லாம் படிச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு எடுத்து தூங்க சொல்றாங்கன்னா தூங்குவோம், அப்படிதானே? ஆனா அம்மா அப்பா நேசிக்காத பிள்ளைகள் என்ன செய்யும்? தேவையில்லாத செல்போன்ல நோண்டிட்டு தேவையில்லாத காரியங்களை பார்த்துட்டு அது மாதிரி சிந்தனைக்குள்ள எப்படி நம்ம மெமரி பவர் இருக்கும்? மெமரி பவர் வருமா இல்லையா? இருக்கிற மெமரியும் லாஸ் ஆயிரும், மன அழுத்தம் உண்டாகும். கவனமா இருங்க வாலிப பிள்ளைகள், கவனமா இருங்க. அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கவனமா இருக்கணும். பெற்றோர்களை சிநேகிக்க நீங்க அன்பு செய்ய பழகுங்க. அது பெற்றோர்களும் பிள்ளைகளை எரிச்சல் மூட்டக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படக்கூடாது. பிள்ளைகளும் பெற்றோர்களை எரிச்சல் மூட்டக்கூடாது, சரியா? தேவ பிள்ளை இந்த செய்தியை கேட்டுக்கிறீங்க, நீங்க எந்த இடத்துல கேட்கறீங்கன்னு தெரியல. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய காத்துட்டு இருக்கிறாரு. உங்களை கொண்டு அவர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். நானா இதை செஞ்சேன் சொல்லுவாங்களே, ஐயோ நான்லாம் பாஸ் ஆகிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதான் சொல்ல, நானா நானா பாஸ் ஆகிட்டேன், அல்ல ஜஸ்ட் பாஸ்னா கூட பரவாயில்ல, இவ்வளவு மார்க் நானா எடுத்துட்டேன் அப்படி சொல்ற மாதிரி உங்க காரியத்தை நீங்க நினைப்பீங்களே. சிலவங்க நினைப்பாங்க, ஐயோ இந்த ரூம்ல இருந்து அடுத்த ரூம் கூட என்னால நடக்க முடியல பிரதர்ன்னு சொல்லுவாங்க வயசானவங்க. நீங்க அம்மா அப்பாயை போல இந்த உலகத்துல ஏசப்பாய தாய் தகப்பன், அதுக்கு அது முன்னால யாருங்க? நம்மள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என்னுடைய தாய் தகப்பன் எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு நீங்க ஒப்புரவாகி ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சீங்கன்னா தேவன் உங்களை ஒரு ரூம்ல இல்ல, வீடு ஃபுல்லா உங்க நாடி நரம்பு எலும்பு சதை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர எல்லா பார்ட்டையும் ஃப்ரெஷ் ஆக்குவாரு. உங்களை முழங்கால் வழியா, உங்களை மன மைண்டு பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, உங்க கண்ணுல பிரச்சனை, சரீர ப்ராப்ளமா, எல்லாவற்றையும் ஏசப்பாவில நூற்றுக்கு நூறு உங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும். ஆனா நம்முடைய அந்த சுபாவம் என்ன? ஜென்ம சுபாவம், கெட்ட புத்திகள், கெட்ட சுபாவங்கள் நம்மள்ட்ட இருக்கும்போது இதெல்லாம் முடியவே முடியாது. அதனால முதல் நம்ம பாவங்களை அறிக்கை செய்யணும். ஏசப்பா என்னை கொண்டு நீங்க செய்யறது இந்த உலகத்துல பயங்கரமா இருக்கணும் தேவனேன்னு சொல்லணும். செய்யணும்னா ஆண்டவருக்கு செயல் பண்ணணும்னா உங்க வாழ்க்கையில நீங்க உங்க பாவத்தை அறிக்கை செய்து காலையில இருந்து ஜெபிச்சீங்களா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஜெபிச்சிருக்கீங்களா, நைட்டு பதினோரு மணி வரை சீரியல் படம்னு பார்த்துருந்தீங்கன்னா காலையில எப்படி எந்திரிக்க முடியும்? முடியாது இல்ல. அதனால நீங்க என்ன செய்யணும்? காலையில எழுந்த உடனே ஏசப்பா எனக்கு நல்ல அம்மா அப்பாவை கொடுத்துறீங்க. அவர்கள அம்மா அப்பா இருந்தா ஏசப்பா எனக்கு நல்ல பிள்ளைங்களை கொடுத்துறீங்க, நல்ல மனைவியை கொடுத்துறீங்க. மனைவி மாறிட்ட சொன்னோம், எனக்கு நல்ல புருஷனை கொடுத்துருக்கீங்க, எனக்கு நல்ல மாமியாரை கொடுத்துறீங்க, எனக்கு நல்ல சொந்தங்களை கொடுத்துறீங்க. இப்படி ஜெபிக்கும் போது தேவ சமுதிரங்களை இப்படி ஜெபிக்கும் போது வேத வசனத்துல தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் ஒண்ணு இருக்கு தேவ பிள்ளைகளே, அதை வாசித்து ஜெபிங்க. தேவன் உங்க காரியத்துல வியாதிகள், பிரச்சனைகள், பலவீனங்கள், போராட்டங்கள், மன அழுத்தங்கள், உங்களால என்ன நான் செய்யறேனே எனக்கு தெரியல பிரதர்ன்னு சொன்னா எல்லா காரியம் தெளிய பண்ணுவார் உங்க வாழ்க்கையில. அடுத்து பாருங்க, இப்ப நீட் எக்ஸாம் இது பண்ணிருக்கு, டிஎன்பிசி இது இது வருது. காரியம் பாத்துங்க, படிக்கிற பிள்ளைகள் ஞாபக சக்தி மெமரி பவர் வேணுமா இல்லையா? டெஸ்ட் எழுதிக்கு முன்னால் தேவனை தேடுங்க.
நல்லா தேடி ஆண்டவர் சமூகத்துல இருக்கும்போது இயேசப்பா நூற்றுக்கு நூறு உங்க வாழ்க்கையில உதவி செய்வார். இனி உங்க வாழ்க்கையில நீங்க பயங்கரமான காரியங்களை செய்வதற்கு பெரிய பெரிய லெவலுக்கு மேல ஏறி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, இந்த அருமையான வேளையிலும் தகப்பனே, இந்த நாளிலும் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்னீரப்பா. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அவர்களால முடியாத காரியம், என்னால இது முடியாதுன்னு சொல்லுகிற காரியத்திலும் நீர் ஜெயம் பெற உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்துல எந்த மனுஷனாலும் மனுஷங்களாலும் முடியாத காரியம், அதிகாரத்தினாலும் முடியாத காரியம், ஆண்டவரே உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. நீர் அன்பின் தேவன், அன்பின் சொருவி, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த செய்தி கேட்டு கொடுக்கிற பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டத்தை ஆண்டவரே, எல்லா பலவீனங்களை மாற்றி போடுவீராக. பிசாசின் கூறுகள் ஆண்டவரே, ஒரு ரூம்ல இருந்துட்டு அடுத்த ரூம் போறதுக்கே பிள்ளைகளுக்கு பயத்தின் ஆவிகள், வீட்டில் இருக்கும் போதே பயத்தின் ஆவிகள் ஆண்டவரே, இன்னும் பலவீனத்தை குறித்து திருமணத்துக்கு பிறகு ஆண்டவரே எத்தனை பிள்ளைகள் திருமணத்துக்கு பிறகு ஆண்டவரே தன்னுடைய கடமையை செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஆண்டவரே, அநேக அவமானங்கள், வேதனைகள், வியாதி நிமித்தம் ஆண்டவரே அநேக போராட்டங்கள், பிசாசின் உபத்திரங்கள்ல பிடிபட்டு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, சொந்த புருஷன் ஆண்டவரே மனைவியை புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகள் ஆண்டவரே, சொந்த மனைவியை சொந்த புருஷனை மனைவி புரிந்து கொள்ளாத சூழ்நிலை, பெற்றோர்களை பிள்ளைகள் புரிந்து கொள்ளாத சூழ்நிலை, அந்த பிள்ளைகளை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையிலிருந்து முற்றிலும் ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுப்பீராகப்பா. ஆண்டவரே, இந்த செய்தி பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் நாளுக்கு நாள் மேன்மையடைய அவங்களுக்கு இரக்கம் செய்வீராக ராஜா. அவங்க கூட இருந்து நீர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கிறது செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தன்னுடைய சரீரம் செத்து போய் விட்டது, இனி என்னுடைய சரீரத்தால ஒரு யூஸ் இல்லை, யாருக்கும் ரோச்சனை இல்லைன்னு சொன்னாலும் அந்த சரீரத்தை உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிற தகப்பன் ஆண்டவரே, இந்த நாளில் இந்த சரீரத்தை பலத்தை கொடுப்பீராக ராஜா. இவர்களால் கூடாத காரியத்தை நீர் கூடு அந்த கூடி வர செய்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவீராக ராஜா. ஆண்டவரே, இரக்கம் செய்வீராக. உம்முடைய நாம இவர்கள் மூலியமாக மகிமைப்பட இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, உம்மால் கூடும். ஆண்டவரே, இழந்து போன சொந்தங்களை நினைத்து மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு ஆண்டவரே அந்த மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி கொடுக்கிற ஆண்டவர், இழந்த பலத்தை திருப்பி ஆண்டவரே உங்கள் பெற்றுக்கொள்ள உம்முடைய பலத்தினால் காண்டாமிருகத்துக்கு ஒப்பான உம்முடைய பலத்தினால் நிரப்புவீராக ராஜா. ஆண்டவரே, உங்களை வழி நடத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.